அன்புடையீர், நேற்று ஒரு பதிவை பார்க்க நேர்ந்தது. அது என்னவென்றால், கலாநிதி வீராசாமி அவர்கள் ஹைதராபாத்தில் நடந்த கம்ம குளோபல் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பு ஏற்படுத்திய ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டது குறித்து உள்ளத்திலிருந்து பொங்கி எழுந்து சிறிது நக்கலோடு குசும்போடு அந்த நண்பர் வழக்கம் போல கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக தமிழ் தேசியம் என்ற போர்வையிலே பேசிக்கொண்டிருப்பவருடைய வரிசையிலே இவரும் வந்தார். நான் கூற விரும்புவது, எந்த சமுதாயத்திலும் அதனை விழா எடுக்கும் பொழுது அந்த விழாவிலே பெரும்பகுதியான அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொள்வது ஒரு வழக்கமான விஷயம். அது தமிழாக இருந்தாலும் தெலுங்காக இருந்தாலும் மலையாளமாக இருந்தாலும் இது ஒரு நடைமுறை சாத்தியம். அதற்காக அவர்கள் அந்த ஜாதி வெறி பிடித்தோ மொழி வெறி பிடித்தோ அவர்கள் அதிலே கலந்து கொள்வதில்லை. தங்களைப் போன்றோர்தான் தமிழுக்கு மற்ற மொழிக்காரர்கள் எதிரானவர்கள் என்ற ஒரு தவறான பிம்பத்தை எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார்கள். நக்கலோடு சிறிது விவரமற்று செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மொழிக்காரரும் அந்த மாநிலத்தில் வாழும்பொழுது அங்கிருக்கின்ற அந்த நாட்டுடைய மொழிக்கு எதிராகவும் மொழி மக்களுக்காக எதிராகவும் என்றுமே ஈடுபடுவதில்லை. அவர்களோடு சேர்ந்து கலந்து அந்த நாட்டிற்காகவும் அந்த பிரதேசத்திற்காகவும் அவர்கள் பாடுபடுகிறார்கள் என்பதுதான் உண்மை.
தமிழ்நாட்டிலே ஜாதி இல்லை என்று சொல்லுகிறார்கள், இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்தார் அவர். நான் சொல்கிறேன், அந்த சப்ஜெக்டுக்கு உள்ளே நான் போக விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால், ஒரு சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ வேட்பாளரை நிறுத்தும் பொழுது அந்த பகுதியிலே இருக்கின்ற பெரும்பகுதி சமுதாயக்காரர்களை நிறுத்துவது வழக்கம். அதற்காக அந்த ஜாதியை போற்றுவதாக, ஜாதியை சார்புள்ளதாக எடுக்கும் நடவடிக்கையாக நீங்கள் கருத முடியாது. சரி, அப்படிப்பட்ட அந்த சமுதாயத்தை சார்ந்தவரை நீங்கள் போடுகின்ற பொழுது, அவர் வெற்றியடைந்து வருகின்ற பொழுது அந்த பெரும்பான்மையான பகுதி சமுதாய மக்களுக்கு பாடுபடுகிறார்களா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது தெலுங்கை தாய்மொழி கொண்டவர்கள் கூட, அது வீராசாமி, கலாநிதி வீராசாமி கூட அவர் அந்த மாநாட்டிலே பேசும்போது தெலுங்கர்கள் இவ்வளோ சதம் இருக்கிறார்கள், கம்மக்குல மக்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறார் என்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொல்லியிருக்கிறார். அது மிகச்சரியானதா மிக தவறானதா என்பதை பற்றி நான் கருத்து கூற விரும்பவில்லை. அவர் தமிழ்நாட்டிலே இருந்தாலும் சரி, ஆந்திராவுக்கு சென்றாலும் சரி, இந்த தெலுங்கு மக்களுக்கு, கம்மகுல மக்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல வழியை பாதிப்பு ஏற்படும் பொழுது தட்டி கொடுத்து அவர்களை விழித்தெழுவ செய்யக்கூடிய செயல்களை ஆற்றியிருக்கிறார் என்றால் அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அவர் தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கலாம். அந்த தமிழ் பேசுகின்ற, தமிழை சொல்லுகின்ற அந்த நபர் சொல்லுகின்றார், இவர் வடசென்னையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லுகிறார். இருந்தால் என்ன, பாராளுமன்ற வட சென்னையாக இருந்தானே, தென் சென்னையாக இருந்தா, மத்திய சென்னையாக இருந்தானே, ஒரு தகுதியுள்ள இந்திய பிரஜை என்ற முறையிலே எங்கு வேண்டுமானாலும் போட்டியிடலாம். அதை நீங்களோ நானோ கேள்வியை எழுப்ப முடியாது. அது அவருடைய தார்மீக உரிமை, சட்டம் தந்த உரிமை, இந்திய அரசியல் சாசனம் தந்த உரிமை. அதை நீங்கள் மறுக்கவோ அதை பற்றி பேசுவதற்கோ உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் எவ்வளோ பேர் இருக்காங்க இங்கே? தெலுங்கு மக்கள் வந்து 8% தான் இருக்காங்க. அட்டே 8% இருக்கட்டும், 7%, 1% இருக்கட்டும், அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? எந்த இடத்திலாவது ஒரு தெலுங்கன் தமிழனை எதிர்த்து, இல்லை தமிழை எதிர்த்து பேசியிருக்கிறாரா என்பதை நீங்கள் மனந்திருந்து சொல்ல வேண்டும். ஆனால் பல தமிழ் பேசும் அரிய ஞானிகள் சீமான் உட்பட சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வாழும் இந்த மண்ணின் மைந்தர்கள் வாழும் தெலுங்கின மக்களை எவ்வளவு கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார் என்பதை கடந்த கால வரலாறு இருக்கிறது. அப்பொழுது நாங்கள் இங்கே வாழ்வதிலே என்ன உங்களுக்கு பிரச்சனை? யார் வேண்டுமானாலும் ஆளலாம், நீங்கள் ஆளுங்கள், இன்னொரு ஆளட்டும், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஜனநாயக முறைப்படி யார் அதிக தொகுதிகளை வென்றெடுக்கிறார்களோ அவர்கள் ஆள்வது மரபு. அதில் நீ சொல்வதற்கு, நீங்கள் சொல்வதற்கு எந்த விதமான உரிமை இல்லை. அது தமிழர் ஆளட்டும், இல்லை மலையாளி ஆளட்டும், தெலுங்கு ஆளட்டும், இந்த மண்ணின் மைந்தர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் அமைச்சராவதற்கு, முதலமைச்சருக்கு அத்தனை தகுதிகளும் இருக்கிறது. இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி, இந்த தெலுங்கு மக்கள் தான் தமிழகத்தை ஆள வேண்டும் என்று எந்த தெலுங்கு மொழி சிறுபான்மையினரும் சொன்னதில்லை. நாங்கள் இத்தனை இடங்களில் வெல்வோம் என்று சொல்லியிருக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. எங்களுடைய உணர்வுகளை பாதுகாக்க தவறிய அரசை நாங்கள் கண்டித்திருக்கிறோம், இன்னும் கூட கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை பாராமுகமாக நடத்தி கொண்டிருக்கின்ற எந்த அரசாங்கத்தையும் கண்டிப்பது எங்களுடைய உரிமை. நான் இங்கே இருந்தாலும் சரி, கர்நாடகாவில் இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசத்தில் இருந்தாலும் சரி, நான் இந்திய பிரஜை. நான் எங்கு வேண்டுமான வாழலாம், எங்கு வேணாலும் போட்டியிடலாம். அவர் சொன்னார், தமிழன் எங்கே போய் இப்போ போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கான்? ஏன் பாம்பேல இல்லையா? ஏன் கமலா ஹாரிஸ் இல்லையா? இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு படவில்லையா? ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பிரதிநிதி பெங்களூரிலே, ஆந்திராவிலே சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிடவில்லையா? அப்பொழுது அவர்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு நீதியா? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே தெலுங்கினத்தை சார்ந்த அருந்ததியர் மக்கள் இருக்கிறார்களே, அவர்களை சீமானவர்கள் இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு என்று சொன்னபொழுது இந்த தமிழ் அறிஞர்கள் என்ன ஆனார்கள்? இந்த அரசியல்வாத கலாநிதி வீராசாமியிலிருந்து, EVK இளங்கோவிலிருந்து, மாண்பு முதல்வர் ஸ்டாலினிலிருந்து அவர்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார்களா? இல்லை. கேவலப்பட்ட சமுதாயம் இந்த தெலுங்கு மக்கள் சமுதாயம். நாங்கள் எங்களுடைய வழியை, எங்களுடைய தொழிலை, எங்களுடைய பண்பாட்டை நாங்கள் கடந்து போயிட்டு கொண்டிருக்கிறோம். எந்த சமுதாய மக்களுக்கும் நாங்கள் விரோதி அல்ல. எந்த சமுதாயத்துடன் போரிடுவதோ அவருடன் சண்டையிடுவதோ எங்களுடைய வழக்கம் இல்லை, என்றைக்கும் இல்லை, என்றைக்குமே சரி. அவர் சொல்கிறார், 7 மந்திரி இருக்காங்க, 5 மந்திரி இருக்காங்க. எத்தனை மந்திரி இருந்தார்னா இந்த தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கு மக்களுக்கு அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்களா? இல்லை.
இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் 40% இல்லைங்க, 1% இருக்கட்டும், அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள். அருந்ததியர் எவ்வளோ சதவீதம் இருக்கிறார்கள், நாயுடுக்கள் எவ்வளோ சதவீதம் இருக்கிறார்கள், கம்பளத்து நாயக்கர்கள் எவ்வளோ சதவீதம் இருக்கிறார்கள், வரட்டுமே. உங்களுக்கு ஒன்று என்றால் எனக்கு அரையா இருக்கட்டும், பரவாயில்லை. என்னுடைய வாக்கு வங்கி சதவீதம், என்னுடைய சமுதாயத்தினுடைய சதவீதம் தெரியட்டும். அப்புறம் நாங்கள் வந்து 40 சொல்ல 10 இருக்கட்டும், ஓகே, நாங்கள் 10% இருக்கோம், அது புலப்படும் இல்லையா? இந்த அரசாங்கங்கள் இந்த தமிழிலே பாண்டியத்தை பெற்ற பெரும்பகுதியான மக்கள் தெலுங்கு மொழியை சார்ந்தவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் பெரியார் அவர்கள் இந்த சமுதாயத்துக்காக, சமுதாயத்தை சார்ந்தவர். இந்த சமுதாயத்துக்காக என்றைக்காவது நாயுடு தான் பெருசு, அவனை மேலே இல்லை அப்படின்னு சொன்னார்களா? இந்த சமுதாயம், இந்த பெண்ணின சமுதாயம் மூட நம்பிக்கைகள் அனைத்தும் ஒழிக்கும் என்று பொதுநல நோக்கோடு பாடுபட்டார்கள். அது ஓபிஆராக இருக்கட்டும், சேலம் வரதராஜ நாயுடா இருக்கட்டும், எந்த மக்களாக இருக்கட்டும், அவர்கள் பாடுபட்டது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை வளர வேண்டும், அவர்களை சீர்திருத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். KN Nehru, KK சார்லாம் போய் அவங்க ஜாதி மாநாட்டில் கலந்துக்கணும், என்ன கலந்துக்க என்ன தப்பு இருக்கு? நாடார் மாநாட்டில் கூப்பிட்டு அவங்க வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்கள். இல்லை வேறு எந்த அருந்தைய மாநாடு கூப்பிட்டா வரலன்னு சொல்லியிருக்காங்களா? அவங்க கூப்பிட்றாங்க. அன்பின் மிகுதியால் தன் சமுதாயத்தை ஒரு அண்ணனை, தம்பியை அவர்கள் அழைப்பதிலே என்ன தவறு அது? திரு வைகோ கூட அவர் சொல்றார், என்னைக்காவது அவர் நாயுடு சமுதாயத்தை வந்து சேர்ந்திருக்காரா? ஆனால் மற்ற சமுதாயத்திற்கு, தேவர் சமுதாயத்திற்கு, நாடார் சமுதாயத்திற்கு அவர் வக்காலத்து வாங்கியிருக்கிறா இல்லையா? அதே என்னை மறந்து போகிறீர்கள். அவர் வந்து எங்கேயோ ஹைதராபாத்தில் போய் பேசிட்டாராம், எங்கள் ஜாதி இப்படின்னு பேசிட்டாராம். என்னையா தப்பு? நான் அந்த குலத்திலே பிறந்திருக்கிறேன், அந்த குலத்திலே பிறந்திருக்கிறார் அவர், கம்மகுலத்திலே பிறந்திருக்கிறார் அவர். அதில் என்ன தவறு இருக்கிறது? இப்படிப்பட்ட கருத்துக்களை, விஷக்கருத்துக்களை தயவு செய்து இனிமேல் பதிவிடாதீர்கள். அதுதான் எங்களுடைய, நாங்கள் போராட வேண்டும் என்றால் போராடுவோம். இது வீணான, வேண்ட விரும்பாத. அதில் வந்து சொல்கிறாரு, இந்த நாயுடுக்கள் வந்து கோயம்புத்தூர் இருக்காங்கய்யா. ஒரு ஊரில் ஒரு வன்னியர் இருப்பார். அவர் வந்து அந்த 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 பகுதியை வளப்பெற செய்திருப்பார். சொல்லுவாங்க, நான் இவர் இல்லைன்னா இந்த கிராமம் முன்னேறி இருக்காது, பெரியார் இல்லைன்னா இந்த பெண்களுடைய விடுதலைக்கு போராடி இருக்க மாட்டார்கள்.
கக்கன் வந்து நேர்மையானவர், காமராஜர் இந்த மக்களுக்காக உழைத்தவர் என்று சொல்லுகிறார்களே, அதில் என்ன தவறு? அது மாதிரி வந்து கோயம்புத்தூரில் வந்து இந்த கோயம்புத்தூர் டெவலப் பண்ணுறதுக்கு பெரும்பகுதியான நாயுடு மக்கள் பாடுபட்டார்கள். அது வந்து கோயம்புத்தூர் வழக்கம் இல்லை, அவர்கள் தொழிலை விரிவடைத்தார்கள். தொழில் நன்றாக வளர்ந்தது, மக்களுக்கு வேலைவாய்ப்பு வந்தது. தென்னிந்தியா மான்செஸ்டர் கோயம்புத்தூர் என்ற பெயர் பெற்ற அளவுக்கு வந்துகிறார் என்றால் அவர்கள் அந்த பொருளாதார ரீதியாக அந்த இடங்களை வளர்த்து தொழிற்சாலைகளை அமைத்து அதை வளர்த்து வித்தார்கள். அதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு கிராமம் இருக்கின்ற அந்த கிராமத்தில் வந்து ஒருத்தர் வளர்த்துறாரு, ஒரு லே அவுட் போடுறாரு. அதுக்காக சொல்லுவாங்க, எங்கள் அப்பா தாங்க அந்த லே அவுட் போட்டார், இவ்வளோ பெரிய இடம் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இருக்குது அப்படின்னு சொல்லுகிறார்கள். அது மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இதில் என்ன தவறு இருக்கிறது? இல்லை அவர் வந்து கோயம்புத்தூர் வளர்த்துறேன் எந்த கோயம்புத்தூர்னு சொன்னாரா? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? அவர் என்ன தவறு செய்தார்? ஐயா, கோயம்புத்தூர் டெவலப் பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் பாடுபட்டாங்க, என்ன தப்பு இருக்குது? பிஎஸ்ஜி காலேஜ் உங்களுக்கு தெரியுமா? தன்னுடைய சொத்தை ஐந்தாக பிரித்து ஒன்றை கல்லூரிகள் பள்ளிகள் வர வேண்டும் என்பதற்காக ஒரு பாகத்தை எழுதி அந்த இன்றைக்கும் இந்த பிஎஸ்சி கல்லூரி இருக்கிறது, அதை செய்தார் என்பதில் என்ன தவறு இருக்கிறது? பச்சையப்பாஸ் காலேஜ் இருக்கு. பச்சையப்பாஸ் காலேஜ் ஒரு முதலியார் தான், ஆனால் முதலியார் மட்டும்தான் படிக்கிறாங்களா? அதில் கந்தசாமி நாயுடு அவர்கள் தன்னுடைய இடத்தை தானத்தை ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தி இன்றைக்கு அந்த பச்சையப்பன் கல்லூரியிலே கந்தசாமி நாயுடு கல்லூரி என்று ஒன்று இருக்கிறது. அதில் என்ன தவறு இருக்குது? ஒரு நல்ல செய்யணும்னா பேரை வச்சுட்டு போகலாம், என்ன தவறு இருக்குது? அதுக்காக கந்தசாமி நாயுடு காலேஜ் அப்படின்னு இருக்கா தவறு? நீங்கள் தவறு என்று எடுத்தால் தவறுதான். நீங்கள் உங்களுடைய லட்சியத்தை, இந்த மக்களுக்கான லட்சியத்தை, மக்களுக்கான மேம்பாட்டை உருவாக்குவதற்கு நீங்கள் ஒரு வேள்வியிடுங்கள், ஜெயிங்கள், நீங்கள் முதலமைச்சராருங்கள். யார் வேண்டாம் என்றார்கள்? எங்களுக்கு மாண்புமிகு ஸ்டாலின் இருந்தால் என்ன, திருமாவளவன் இருந்தால் என்ன, யார் வெற்றி அடைகிறார்களோ அவர்கள் முதல்வர் ஆகுவதிலே எங்களுக்கு என்ன கருத்து வேற்றுமை இருக்கிறது? இல்லை தெலுங்கு மக்கள் 35% இருக்கும், 30% இருக்கும், இந்த நாட்டை பிரித்து கேட்டோமா? இந்த மண்ணிலே இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டு இந்த மண்ணுக்காக செய்து கொண்டிருக்கிறோமே, அதான் நாங்கள் செய்கிற ஒரு இதில் போராட்டங்கள். வலுவில்லை என்று சொல்லாதீர்கள், வலு இருக்கிறது. ஒரு நியாயமான முறையிலே எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்துரைத்து செய்ய வேண்டும் இருக்கிறோம். இப்படி நீங்கள் ஒரு கீழ்த்தரமான பதிவுகளை தயவுசெய்து பதிவிடாதீர்கள். இது உங்களுடைய மேம்போக்கை காட்டுவதில்லை, உங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற கீழ்த்தரமான படுமட்டமான ஒரு செயலாக இதை நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். நீங்களும் வாழுங்கள், நாங்களும் வாழ்கிறோம். இந்த தமிழகத்தை வளர்ப்போம். இனிமேல் இதுபோன்ற ஒரு பதிவை தயவுசெய்து பதிவிடாதீர்கள். இதற்காக நாங்கள் கலாநிதி வீராசாமியை சப்போர்ட் செய்கிறோம் என்று அல்ல, அவர் அவருடைய கருத்து சொல்கிறாரு. அதை நீங்கள் 5 அமைச்சர் 6 அமைச்சர், ஐயா வந்து தாழ்த்தப்பட்டத்தில் அந்த அமைச்சர் கொடுத்துருக்கலாங்க. நீங்கள் போராடினீங்களா? எத்தனை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க? கொடுக்கல. இதையெல்லாம் கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு திறமை இல்லை, திராணி இல்லை. யாரை வந்து திட்டினா கம்முன்னு இருப்பானோ அவனை தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இது நல்லதல்ல. இப்படி பேசும் மக்கள் தங்களுடைய இந்த வெளிப்பாடுகளை தவிர்க்க வேண்டும். நல்ல ஒற்றுமையான தமிழகத்தை வளர்ப்பதிலே நாம் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.